வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஆடுகளுக்கு கழிச்சல் சம்பந்தமான ஒரு மாத்திரையை தான் பார்க்க போகிறோம். இது மிக அருமையாக வேலை செய்யுது. வீடியோ முழுசாக பாருங்கள். என்னோடய முழு அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் நண்பர்களே. இது கால்நடைகளுக்கு மட்டும் யூஸ் ஆகிற மாத்திரை, மனிதர்களுக்கு அல்ல அப்படின்னு நம்ம அதிலே இப்போ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மழைக்காலங்களில் புதிதாக வளரக்கூடிய புல்களை சாப்பிட்டு வாய்ப்புண்ணு, கழிச்சல் இந்த மாதிரி நிறைய வியாதிகள் வரும். வாய்ப்புண்ணுக்கு நம்ம அடுத்த வீடியோ நம்ம போடுவோம். இப்போ நம்ம கழிச்சல் சம்மந்தமாக பேசுகிறதுக்கு வந்திருக்கோம். இப்போ கழிச்சலுக்கு இந்த Sulphadiazine டோஸ் அந்த மருந்தை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, ஒரு பத்து கிலோவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு ஒரு அரை மாத்திரை போட்டால் போதும். அதற்கு மேலே பதினஞ்சு கிலோ இருபது கிலோ அந்த லெவலில் இருக்கிற ஆடுகளுக்கு முழு மாத்திரையை அப்படியே நல்லா பொடி பண்ணி சிரிஞ்சு வழியாக வாயில் அடித்து விட்ருங்க. அடிக்கும்போது புறையேறிடக்கூடாது, மெல்ல பொறுமையாக அடித்து விடணும். இது வந்து அருமையாக வேலை செய்யுது. இப்போ நான் மெடிக்கலில் ம பல்வேறு மருந்தெல்லாம் வாங்கி ஊற்றி ஒர்க்காக வேலை செய்யலை. இந்த மாத்திரை ஊ போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம், அதிகபட்சம் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அந்த பிரச்சனை முழுமையாக தீர்ந்துடுது நண்பர்களே. அந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். நன்றி.